சாயங்கால நேரம் எப்படி இருக்குது பாருங்கள், வீடு ரொம்ப காமாக இருக்கும். அங்கே நிற்கிறாருல்ல, அவர் தான் எங்கள் மூத்தார். ரோட வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறாரு. அவருக்கு டைம் பாஸ் ஆகணும்ல. குழந்தைக்கு சத்து மாவு அரைச்சிட்டு வந்திருக்காரு, மில்லட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுறாங்க மூத்தார்.
ആ ഒന്ന് പൊട്ടിച്ചൂടെ?
ஈவினிங் டைம் தண்ணியெலாம் தெளிச்சிட்டாங்க. அங்கே பெருக்கிட்டு இருக்காங்க. இங்கே எங்கள் மாமியார் பேசிகிட்டு இருக்காங்க பாரு. மூத்த வேலை பார்க்குறாங்க. மணி 5. பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு தோசைக்கு இப்போ மாவாட்டி வைக்கிறாங்க. பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டாங்க. ஸோ சிங்கெல்லாம் வந்து காலியாக தான் கிடக்குது. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இனி குளிக்கிற வேலை மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. கிச்சன் மட்டும் நீட் பண்ணணும் மாவாட்டிட்டு தான். இதை வந்து யாரோ ஒருத்தவங்க டீ குடிக்கலன்னு நினைக்கிறேன், அதை அப்படியே வச்சுருக்காங்க. இன்னும் கிச்சன் க்ளீன் பண்ணலை, ஏன்னா மாவாட்டுறாங்களா, அதுக்கப்புறம் தான் கிச்சன் க்ளீனிங் இருக்கும். இங்கெல்லாம் பெருக்கி முடிச்சிட்டாங்க. இன்னும் ஃப்ரண்ட்டு தான் பெருக்கிட்டு இருக்காங்க.
ഇത് വായിക്കണ്ടോ അനു?
இந்த பத்தி
എത്രണ്ണാ പഠിച്ചെന്ന്? വെച്ച് പോണ ആൾക്കാരുണ്ട്.
ஆ, அதுவும் உண்டு.
മൂന്നിൻ്റെ അന്ന്.
ம்.
അവർക്ക് അന്ന് പ്രശ്നമല്ല.
നോക്കാൻ ആളില്ലല്ലേ, പിന്നെ എന്താ ചെയ്യേ? நான் அடுப்பு பற்ற வச்சு தண்ணி வச்சேன்னா அப்போ சித்தி சத்தம் போட்டாங்க, நீ ஏன் அதெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டேன்னா, ஏன்னா சித்திக்கு உடம்பு சரியில்லை, பாவம் அவங்க ஒரு ஆள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஸோ சின்ன சின்ன வேலைலாம் நானே பார்த்துறது, அதனால் சித்தி வேண்டாம் அப்படின்றாங்க. ஆள் இருந்தாங்கன்னா பரவாயில்ல, ஆள் இல்லைன்னா கஷ்டம் இல்லை. இப்போ குளிக்கிறதுக்கு எனக்கு தண்ணி வச்சுருக்கேன் நான். சித்தி வேண்டாம் நான் வரேன்னாங்க, ஆனால் நான் கேட்காம வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டேன். அப்படியே வீட்டுக்குள்ளே போவோம். அங்கே வெளியில் முற்றத்தில் எல்லாருமே இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. பகுதி எடுத்து வச்சுட்டு இல்லை மேமா?
എന്താ?
இது மாவு.
മാവ് കലക്കിയിട്ടില്ലേ?
ஓ, இட்லி வருமோ?
ഇനി വരും, ദോശയും വരും.
ம். ഇതാ ആരോടെ ചായ?
സന്ധ്യക്ക് വേണ്ട കുറച്ച് ചായ.
ഓ.
ആരെ?
സന്ധ്യടുത്തമേ ഉണ്ടോ?
പോയി.
എപ്പോഴാ പോയി?
പോയി. നമുക്കവിടെ പണിയില്ല, കുട്ടികളാക്കിയിട്ടില്ല പോകണം.
ആ.
അവൾക്ക് വയ്യാണ്ട് വന്നതല്ലേ.
ഓ.
നമ്മൾ കൂട്ടിട്ട്.
ம். இது பையனுக்கு, எனக்கு கொண்டு போகிறாங்க சித்தி. விளக்கு வைக்கிறாங்க எங்கள் மாமியார். சாயங்கால டைமில் இப்படி தான் இருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் இருட்டாச்சுன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் ஆள் இல்லைன்றதுனால ஒரு மாதிரியா எப்படி சொல்கிறது, ரொம்ப சைலண்ட்டாக இருக்கிறதுனால இருக்க பிடிக்காது. ஆளுங்களாம் இருந்தாங்கன்னா கலகலா சிரித்து பேச நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ உள்ளே எங்கள் மாமியார் விளக்கு வச்சுட்டு இருக்காங்க. அவ்வளோதான், எங்கள் மாமியார் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நான் போகலன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆ வச்சுட்டு தாங்க.
ഒഴുകി.
ஆ.
ചൊല്ലിയാവും ചക്കൻ.
அம்பாட்டி தொழுகு.
കിട്ടുമ്പോഴേ നന്നാവും.
தொழுகு தொழுகு.
നനയ്ക്കാനൊക്കെ പോകുമ്പോഴേ അച്ഛൻ നാരായണാമ്മ ചൊല്ലണ്ടേ അറിയും.
ஆ. அங்கே வெளியில் வந்து சித்தி ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. வீடு ஓரளவுக்கு நீட் பண்ணியாச்சு. இது அவங்க பேரனுக்கு கொடுத்தாங்க சித்தி. அவன் பாதி சாப்பிட்டுட்டு பாதி வச்சுட்டு போயிட்டான். கிச்சனெல்லாம் நல்லா சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. சித்திக்கு உடம்பு சரியில்லை, இருந்தாலும் எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க. இப்போ நைட்டுக்கு என்னென்னா சாப்பாடு இருக்குது. சப்பாத்தி, ஆப்பம், பூரி, 3 வெரைட்டிஸ் இருக்குது உள்ளுக்குள்ளே. காலையில் செஞ்சது எல்லாமே. எப்போவுமே மதியம் காலையில் செஞ்சது தான் நைட்டுக்கு. இல்லைன்னா மாவு கீவு ஏதாவது வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம் நாங்கள். தண்ணி, சுக்கு வெல்லம், ஆஸ் யூஷுவல். சமையலை பார்த்தாவே கண்டுபிடிச்சிடணும் யார் சமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா என் மாமியார் சமைச்சாங்கன்னா ஆயிலு, கடுகு, இந்த உளுத்தம்பருப்பு, அப்புறம் வெந்தயம் இதெல்லாம் நிறைய போட்டுருவாங்க. அப்போவே தெரிஞ்சிடும் அது யாரோட சமையல்னு சொல்லிட்டு. கடுகுலாம் நிறையா இருக்கா, அப்போ எங்கள் மாமியாரோட சமையல். இது வந்துட்டு மாங்காய் துவையல். இது நல்லா இருக்கும், சித்திங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கஞ்சிக்கு வச்சு சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். இல்லைன்னா துவையல் அப்படியே வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் ஒரு மூடி போட்டு மூடி வைக்கணும் இதை. இப்போ ஈவினிங் மாவாட்டினாங்க இல்லையா, அது 2 பாத்திரத்தில் ஆக்கியிருக்காங்க. ஒரு 9 மணிக்கு மேலே வந்துட்டு ஒரு பாத்திரம் ஃப்ரிட்ஜுக்கு போயிடும், ஒரு பாத்திரம் வெளியில் இருக்கும். ஏன்னா மாவு புளிக்கணும் இல்லையா, அதுக்காக. அப்பளம் கவரில் கட்டி வச்சுருக்காங்க எங்கள் மாமியார். சாப்பாடு மட்டாரி எங்கள் மாமியாருக்கும் எங்கள் சித்திக்கும். மாமியார் இப்போ எங்கள் கூட தான் இருக்காங்க, ஏன்னா பாப்பா இருக்கா இல்லையா, அதனால். பொன்னி அரி இது எங்களுக்கு. ஸோ நைட்டில் ஏதாவது குழந்த அழுதா அதனால் ஹெல்ப்புக்கு இங்கே இருக்காங்க மாமியார் சித்தி வீட்டில். இது காலையில் வச்ச தக்காளி சட்னி. எப்போவுமே அதை சொல்லுவேன்ல, காலையில் மதியம் இருக்கிறது தான் நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்ட்டு. இது வந்துட்டு எங்கள் மாமியார் வச்சாங்க. என்ன குழம்புனே தெரியல, பேரே தெரியல. ஏதோ ஒரு குழம்பு வச்சுருக்காங்க. ஏதோ கேரளா டிஷ், அது மட்டும் தெரியும். இது அவங்களுக்கு, இது எனக்காக இருக்கும். அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம்.
இது வந்து நேற்று வச்ச கீரை ஃப்ரிட்ஜில் இருந்தது. இப்போ எங்கள் மாமியார் எடுத்து வெளியில் வச்சுருக்காங்க, சூடு பண்ணுவாங்க நைட்டு சாப்பிடும்போது. இதுதான் இன்றைக்கி நைட்டில் எங்களுக்கு ஸ்பெஷல் சாப்பாடு. இந்த மாதிரி ஆப்பம் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, சப்பாத்தி பூரி என்ன இருக்கோ அது யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அது அவங்கவுங்க எடுத்துப்பாங்க. இவ்வளோ தான் இன்றைக்கி எங்கள் வீட்டு டின்னர்.